السلام عليكم ورحمة الله وبركاته. தினமும் ஒரு ஹதீஸ். நயவஞ்சகர்களுக்கு ஸூபுஹ் மற்றும் இஷா ஆகிய தொழுகைகளை விட சிரமமானது வேறு எதுவும் இல்லை என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 657. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகைகளை முறையாக நிறைவேற்றக்கூடிய பெரும்பாலானவர்களுக்கு ஸூபுஹ் மற்றும் இஷா தொழுகைகள் சிரமமாக இருப்பதை உணரலாம். இது குறித்து எச்சரிக்கை செய்யும் விதமாகவே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி அமைந்திருக்கிறது. ஸூபுஹ் தொழுகையும் இஷா தொழுகையும் யாருக்கு சிரமமாக இருக்கிறதோ அது நயவஞ்சகத்தின் அடையாளம் என்பதை உணர்த்தும் விதமாக இவ்வாறு எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே மற்ற நேர தொழுகைகளில் நாம் எப்படி ஆர்வத்தோடு பங்கு கொள்கிறோமோ அதுபோன்று ஸூபுஹ் மற்றும் இஷா தொழுகைகளிலும் கலந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். ஏதோ ஒரு சந்தர்ப்பம், பயணம் இது போன்ற தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த தொழுகைகள் தவறி போவது என்பது யதார்த்தம். ஆனால் இந்த இரண்டு நேர தொழுகைகளை ஒருவர் தொடர்ந்து சிரமமானதாகவே கருதுகிறார் என்றால் அவரிடம் நயவஞ்சகத்தனத்தின் அடையாளங்கள் குடிகொண்டிருக்கின்றன என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.